காங்கேயும் காலை டிராக்டஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பேக்வோலோட விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் ஜேசிபியில்தாங்க பேக்ஹோ லோடர் விற்பனைக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க டிஎன் நாற்பத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஃபுல் நம்பர் டிஎன் நாற்பத்தி எட்டு வி நாற்பத்தி மூணு பதினொன்று இதாங்க ஃபுல் நம்பர் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க வண்டியுடைய விலை ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க இருக்குமிடம் இடம் கோயம்புத்தூரில் இருக்கங்க ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க ஜேசிபி எந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே